இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களும் படைக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இங்க நாம செய்ய வேண்டிய காரியங்கள், முடிக்க வேண்டிய கடமைகள் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் நாம பிறந்திருப்போம். ஆனா ஒருவருக்கு மரணம் ஏற்படுத்துவதற்காக மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு பிறவியை பார்த்திருக்கீங்களா? அதுவும் அவ ஒரு பேரழகி. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணுடைய கதையை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த கதைக்கும் பாண்டவர்கள் திரௌபதியுடைய இல்லற வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த காணொலிய கடைசி வரைக்கும் பாருங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. இது மகாபாரதத்தில் வனப்பருவத்தில் வரும் திலோத்தமையின் கதை. பழங்காலத்துல பெரும் பலமும் சக்தியும் வாய்ந்த நிகும்பன் அப்படிங்கிற அரசன் ஹிரண்யகசிபுவோடைய குலத்துல பிறந்திருந்தாரு. இந்த ஹிரண்யகசிபுவை பத்தி பெரும்பாலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். திருமாலோட நரசிம்ம அவதாரத்துல அவரால கொல்லப்பட்ட அசுரன் தான் இந்த ஹிரண்யகசிபு. அப்படிப்பட்ட அவருடைய சந்ததியில வந்த நிகும்பன் அப்படிங்கிற அரசனுக்கு சுந்தன், உபசுந்தன் அப்படின்னு இரண்டு மகன்கள் பிறந்தாங்க. இந்த ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்தே இணை பிரியாத சகோதரர்களா இருந்தாங்க. எப்பவுமே ஒரே தீர்மானத்தை எடுக்கக்கூடிய ஒரே மாதிரியான பழக்க வழக்கங்கள் கொண்ட இவங்களை பார்க்கும்போது ஒரே மனுஷன்தான் ரெண்டு பாகமா இருக்கானோ அப்படின்னு நம்மளை யோசிக்க வைக்கும். பெரும் பலம் பொருந்திய அசுரர்களா இருக்கக்கூடிய இவங்களுக்கு என்ன ஆசை வரும்? எப்பவும் போல தேவலோகம், பூலோகம், பாதாள லோகம் ஆகிய மூன்று உலகங்களையும் கட்டி ஆளணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்கு தேவையான ஆயத்தங்கள் எல்லாம் பண்ணிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து விந்திய மலைக்கு போய் அங்க கடுமையா தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. பசி தாகம்னு எல்லாத்தையும் துறந்து வெறும் காற்றை மட்டுமே சுவாசித்து தவம் இருக்க ஆரம்பிச்சாங்க. நாள் ஆக ஆக அவங்களுடைய தவம் ரொம்ப கடுமையா போச்சு. இரண்டு கரங்களையும் உயர தூக்கியபடி வெறும் கட்டை விரலால இந்த பூமியில நின்னு தவம் புரிஞ்சாங்க. நாள் ஆக ஆக இவங்களுடைய தவத்தின் உஷ்ணம் தாங்காம அந்த விந்திய மலையே புகைய கக்க ஆரம்பிச்சுதான். இத பார்த்த தேவர்கள் ரொம்பவுமே பயந்து போறாங்க. அவங்க தவத்தை கலைக்கிறதுக்காக விலை மதிப்பு மிக்க பல பொருட்களையும் அழகான பெண்களையும் அனுப்பி அவங்க கவனத்தை ஈர்க்க பாக்குறாங்க. ஆனா எதுவுமே பலிக்கல. தங்களுடைய மாய சக்திகளை பயன்படுத்தி சுந்தன் உபசுந்தனுடைய குடும்பத்து பெண்களையும் குழந்தைகளையும் ஒரு பெரிய ராட்சசன் துரத்துற மாதிரியும் அவங்க அலறிக்கிட்டே தன்னை காப்பாத்த சொல்லி இவங்க ரெண்டு பேத்துக்கிட்ட ஓடி வர மாதிரியும் ஒரு மாய காட்சியை உருவாக்குறாங்க. ஆனா இது எதுவுமே அந்த உறுதியான மனம் படைத்த சகோதரர்கள்கிட்ட செல்லுபடியாகல. கடைசியில ஒரு வழியா இவங்க தவத்தின் பலனா பிரம்மதேவன் அவங்களுக்கு காட்சி கொடுக்கறாரு. அவரை பார்த்த இந்த சகோதரர்கள் மூன்று முக்கியமான வரங்களை கேட்கறாங்க.
முதலாவதா தங்களுக்கு இந்த மொத்த அண்ட சராசரத்திலையும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஆயுதங்களின் அறிவையும் மாயசக்திகளின் அறிவையும் கொடுக்கும்படி கேட்குறாங்க. இரண்டாவதா அவங்க விரும்புகிற நேரத்துல விருப்பப்பட்ட எந்த ஒரு உருவத்துக்கும் மாறுற சக்தியை கேட்குறாங்க. மூன்றாவதா சாகா வரத்தை கேட்குறாங்க. இந்த மூணுல முதல் ரெண்டு வரங்களை கொடுக்க சம்மதிச்ச பிரம்மதேவன் மூன்றாவது வரத்தை கொடுக்க மறுத்துட்டாரு. இந்த உலகத்துல பிறந்த யாரா இருந்தாலும் இறப்பு வர்றது நிச்சயம், அது என்னால தடுக்க முடியாது. ஆனா அதுக்கு பதிலா நீங்க விரும்புற ஏதாவது ஒரு முறையில உங்களுக்கு மரணம் நிகழலாம் அப்படிங்கிற வரத்தை என்னால தர முடியும். அதுவும் கிட்டத்தட்ட சாகாவரம் கிடைக்கிற மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட சுந்தனும் உபசுந்தனும் ரொம்ப சாமர்த்தியமா ஒரு வரத்தை கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேருடைய மரணமும் அவங்களால மட்டும்தான் நிகழணும். அதாவது சுந்தனுடைய மரணம் உபசுந்தன் கையாலையும் உபசுந்தன் மரணம் சுந்தன் கையாலையும் மட்டும்தான் நிகழணும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க கேட்டபடியே அவங்களுக்கு வரத்தையும் கொடுக்கிறாரு பிரம்மதேவன். இவங்களுடைய ஒற்றுமையை பத்தி தான் உலகத்துக்கே தெரியுமே, அதனால எப்படியும் தங்களுக்கு மரணம் நிகழாது அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. தங்களுக்கு வேணுங்கிற வரத்தை எல்லாம் வாங்கிட்டு சொந்த நாட்டுக்கு திரும்புறாங்க. இவங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் இவங்களுக்கு ஒரு மாபெரும் வரவேற்பை கொடுக்கறாங்க. அந்த நாடே குதூகலமா இருக்கு. கேளிக்கைகளும் கொண்டாட்டங்களும் ராத்திரி பகல்னு பார்க்காம நடக்குது. இப்படியே சில காலம் போகுது. அப்புறம் அவங்க நினைச்ச மாதிரி அந்த மூ உலகங்களையும் கைப்பற்றுறதுக்குண்டான வேலைகள்ல இறங்குறாங்க. அவங்க வரங்கள் மூலமா பூ உலகத்துல இருக்கிற எல்லா அரசர்களையும் வெற்றி கொள்றாங்க. இந்த முனிவர்களும் பிராமணர்களும் தான் பல வேள்விகள் பண்ணி இந்த தேவர்களுடைய சக்தியை கூட்டுறாங்க, அதனால முதல்ல அவங்கள கொல்லணும் அப்படின்னு அவங்க கண்ணில் படுற எல்லா முனிவர்களையும் கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே தேவலோகத்துக்கும் போறாங்க. இவங்க வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்கள் உடனே அங்கிருந்து பிரம்மலோகத்துக்கு போயிடுறாங்க. அதனால தேவலோகத்தை கைப்பற்றுறது ரொம்ப சுலபமா போயிடுது. அப்படியே பாதாள லோகத்துக்கும் போய் அதையும் இவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வராங்க. இவங்க பண்ற அட்டூழியத்தால பூமியே மயான கோலமா இருக்கு. முனிவர்களும் தேவர்களும் போய் வரம் கொடுத்த பிரம்மதேவன் கிட்டயே முறையிடுறாங்க. கொஞ்ச நேரம் யோசிச்ச அவரு இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறதுக்காக தேவலோக சிற்பியான விஸ்வகர்மாவை கூப்பிடுறாரு. அவருக்கு ஒரு மிக முக்கியமான வேலையையும் கொடுக்கிறாரு. அதாவது இதுவரைக்கும் அந்த மூன்று லோகத்திலையும் படைக்கப்படாத, எந்த கற்பனை கதைகள்லையும் சொல்லப்படாத அளவுக்கு பேரழகும் வசீகரமும் கொண்ட ஒரு பெண்ணை படைக்கிறதுக்கு உத்தரவு போடுறாரு. விஸ்வகர்மாவும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அசையும் அசையாத எல்லா பொருட்களுடைய அழகு குணங்களையும் ஒன்று திரட்டி ஒரு பெண்ணை உருவாக்கி அவளுக்கு உயிர் கொடுக்கிறாரு. அவதான் திலோத்தமை.
உயிர் பெற்ற அந்த பெண் நேரா பிரம்மதேவன் கிட்ட போய் தன்னை படைச்சதுக்கான நோக்கம் என்ன, தான் என்ன காரியத்தை இந்த உலகத்துல சாதிக்கணும் அப்படின்னு கேட்கிறா. திலோத்தமா, நீ அசுர சகோதரர்களான சுந்தன் நிசுந்தனிடம் போ, உன் அழகை அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தை அவங்களுக்குள்ள உண்டு பண்ணு அப்படின்னு சொல்ல திலோத்தமையும் அங்கிருந்து கிளம்புறா. இன்னொரு பக்கம் இந்த மூன்று உலகத்தையும் கைப்பற்றின சந்தோஷத்துல எதிரிகள் யாருமே இல்லாத சூழல்ல சுந்தனும் உபசுந்தனும் விந்திய மலையுடைய ஒரு பகுதிக்கு போய் ரொம்ப சந்தோஷமா நேரத்தை கழிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல அங்க வந்த திலோத்தமை அந்த அசுரர்கள் கண்ணில் படும்படியா ஆத்தோரமா வளர்ந்திருந்த பூக்களை பறிச்சபடி அங்க நடந்து வந்தா. மது போதையில இருந்த அந்த இரண்டு சகோதரர்களும் திலோத்தமையை பார்த்த அந்த நொடி பொழுதே அவ மேல ஆசைப்பட்டு அவளை அடையணும்னு நினைக்கிறாங்க. சுந்தன் வேகமா ஓடி போய் அவளுடைய வலது கரத்தை பிடிச்சான். உடனே ஆத்திரப்பட்ட உபசுந்தன் ஓடி போய் அவளுடைய இடது கையை பிடிச்சிட்டு அவ தனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சுந்தன் கிட்ட வாதாட ஆரம்பிச்சான். சுந்தனும் விட்டு கொடுக்காம திலோத்தமை தனக்கு தான் வேணும்னு வாதாடினான். ரெண்டு பேருக்கும் நடுவில் இருந்த வாய்ச்சண்டை கை கலப்பா மாறுச்சு. ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ரொம்ப பலமா தாக்கி அதே இடத்துல இறந்தும் போறாங்க. எந்த சக்தியாலையும் பிரிக்க முடியாத அந்த சகோதர பாசத்தை ஒரு பெண்ணும் அவ மேல கொண்ட காமமும் ஒரு நொடியில சதைச்சிருச்சு. அது சரி, இந்த கதைக்கும் பாண்டவர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? சொல்றேங்க. பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிற ஒரு அழகான நகரத்தை உருவாக்கி அதுல மகிழ்ச்சியா வாழ ஆரம்பிச்ச காலகட்டம் அது. அப்போ பாண்டவர்கள் தங்களுக்குன்னு ஒரு நகரத்தை நிர்மாணிக்கிறதும் தங்களுடைய ராஜ்யத்தை சுய சாம்ராஜ்யமாக்குறது மட்டுமே அவங்களுடைய குறிக்கோளா அப்போ இருந்தது. அதனால அவங்களுடைய இல்லற வாழ்க்கையை பத்தி பெருசா எந்த ஒரு திட்டமும் இல்லாம அரசியல் வாழ்க்கையிலேயே முழு கவனத்தையும் செலுத்தி இருந்தாங்க. அந்த அழகான நகரத்தை பார்க்கறதுக்காக இந்த உலகத்துல இருக்கிற பல்வேறு பகுதிகள்ல இருந்தும் தேவலோகத்தில இருந்தும் ஆட்கள் வந்து போய்கிட்டு இருந்த சமயம் அது. அப்படி ஒரு நாள் தான் நாரத முனி இவங்க சபைக்கு வராரு. பாண்டவர்களும் அவரை சகல மரியாதையோட வரவேற்று அவருக்கு தேவையான எல்லா பணிவிடைகளையும் செய்யறாங்க. நாரதர் வந்தாவே அங்க ஏதாவது ஒரு கலங்கத்தை ஏற்படுத்துறதும் அதிலிருந்து ஒரு சுவாரஸ்யமான தீர்வை கொண்டு வர்றதும் அவருடைய வழக்கம் தானே. அதே மாதிரி பாண்டவர்கள்கிட்டையும் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பாண்டுகுமாரர்களே, பாஞ்சால இளவரசியான திரௌபதிய நீங்க அஞ்சு பேருமே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. இதனால சகோதரர்களான உங்களுக்குள்ள ஏதாவது சண்டை வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பாண்டவர்கள், அப்படியெல்லாம் ஒரு நாளும் நாங்கள் சண்டை போட்டுக்க மாட்டோம், எப்பவுமே ஒத்துமையாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நாரதரோ, சகோதரர்களுக்குள்ள வேற எந்த பிரச்சனை வேணாலும் வராம இருக்கலாம், ஆனா ஒரு பெண்ணால கண்டிப்பா பிரச்சனை வரும். அப்படி வந்ததுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. பாண்டவர்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போதான் நாரதர் ஒற்றுமைக்கே முன்னுதாரணமா இருந்த சுந்தன் உபசுந்தனுடைய கதையை சொல்லி, ஒரு பெண்ணால உங்களுக்குள்ள பிரிவு வராம இருக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா ஒரு விதிமுறையை வகுத்து அதன்படி பின்பற்றி வாழுங்க அப்படின்னு சொல்றாரு. அவருடைய அறிவுரையை கேட்ட பாண்டவர்கள் ஒரு முடிவுக்கு வராங்க. அதாவது பாண்டவர்கள்ல ஒவ்வொருவரும் திரௌபதிக்கு ஒவ்வொரு ஆண்டு கணவரா இருப்பாங்க. அப்படி அவள் ஒருவருக்கு மனைவியா இருக்கும்போது மற்ற நான்கு பேரும் அவளை மனைவியா ஏறெடுத்து கூட பார்க்கக்கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கும்போது மற்ற நாலு பேர்ல யாராவது அதை இடமறிச்சா அவங்க ஒரு வருட காலம் வனவாசம் போகணும் அப்படிங்கிறது தான் அந்த விதிமுறை. ஒரு பெண்ணால ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்னு சொல்லுவாங்க. அதுக்கு சுந்தன் உபசுந்தனுடைய கதையே உதாரணம். இந்த கதை பாண்டவர்களுடைய மூதாதையரான யயாதிக்கு அப்பவே தெரிஞ்சிருந்தா பாவம் அவரும் கொஞ்சம் கவனமா இருந்திருப்பாரு. ஒரு பெண்ணுடைய பிடிவாதத்தாலையும் வன்மத்தாலையும் எப்படிப்பட்ட எல்லைகளையும் கடந்து போவா அப்படிங்கிறதுக்கு தேவயானியுடைய கதையே உதாரணம். இது ஒரு முக்கோண காதல் கதை. பல சுவாரஸ்யங்களும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல குறிப்புகளும் நிறைஞ்ச இந்த கதையை நீங்கள் இன்னும் பார்த்ததில்லை அப்படின்னா என் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மேலே ஐ கார்ட்லையும் இந்த கதைக்கான லிங்க் கொடுக்குறேன், தவறாமல் பாருங்கள். இந்த கதையிலிருந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இது போன்ற மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யதர்ஷினி. நன்றி.